ஃபிலிம் டு நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். விஜயோட டிவிகேன்னு சொல்லுகிற தமிழக முன்னேற்றக் கழகம் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. எல்லோரும் விஜய் கட்சியை ஆரம்பிக்கிறப்ப விஜய் மக்கள் மன்றம், தளபதி மக்கள் இயக்கம், இல்லாட்டி விஜய் மக்கள் இயக்கம் அப்படி தான் ஆரம்பிப்பாங்கன்னு எல்லாம் நினச்சிருந்தாங்க. அவருடைய தந்தையார் எஸ்ஏசி கூட டெல்லியில் போயிட்டு விஜய் ம மக்கள் இயக்கம்னு சொல்லி பதிவுலாம் பண்ணிட்டு வந்தார். இப்போ அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு டிவிகே, அதாவது தளபதி விஜய் இயக்கம், அதுதான் அதோட ஷார்ட்டு. அது அப்படியே தமிழில் வேறு மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வருகிறோம்னா, எல்லாருமே இங்கே வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்ப இந்த திராவிடத்தை சேர்த்துப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிடத்தை வந்து தொ தொடாமல் போகவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஏன் திராவிடத்தை தொட்டுக்கிட்டே அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்தவரையும் எல்லா மதத்தையும் சேர்ந்தவர்களும் எல்லா ஜாதிக்காரர்களும் எல்லா மொழி பேசுபவர்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு மாநிலம். நீங்கள் சென்னையை எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் பேர் தெலுங்குக்காரங்க இருப்பாங்க சென்னையில். அப்போ அந்த திராவிடம் சேர்த்தா ஒரு கன்னடக்காரர்கள் இங்கேருந்து குடியேறி இன்றைக்கி டீ கடை வச்சிருக்க மாஸ்டர்னு சொல்லப்படுகிற மலையாளிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. கன்னடர்கள் நிறைய பேர் வந்து பேக்கரிஸ் வச்சுருக்காங்க. தெலுங்கு பூர்வீகமாக இங்கே தெலுங்கு நிறையா இருக்குது. இப்படி எல்லா ஜ மொழி பேசுபவர்கள் இங்கே வாடுறதுனால திராவிடம் சேர்த்தா எல்லாரும் வந்துடுவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ தமிழக அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மினிஸ்டர் வந்து தெலுங்கு பேசுகிற மினிஸ்டர் இருக்கிறாங்க. அதே அவங்க கோடிட்டுக்குள்ளே காட்டுறாங்க. அந்த தெலுங்கு பேசுகிற ம மாநாட்டில் போயெல்லாம் கூட அவங்க பேசி தன் ஜாதி பெருமையை பேசுகிறாங்க. இது ஒரு கதை. ஆனால் இந்த திராவிடத்தை அப்படியே தூக்கி ஓரம் கண்டி விட்டு அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சிருக்கார். அப்போ இந்த தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சு இப்போ ஆரம்பிச்சிட்டார். ஆனால் இது எப்போ ஆரம்பிச்சிருக்கணும்னு எங்களுக்கு பர்சனலாக கேட்டிங்கன்னா, அவர் படங்கள்லாம் முடித்த பிறகு இனிமேல் அவர் ரசிகர்களுக்கும் அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு கட்டமைப்பு வந்த பிறகு தான் அவர் கட்சியை ஆரம்பித்து பொது வழியில் சொல்லணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அவர் கையில் என்ன இருக்குது, கோட்டுன்ற ஒரு படம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வெங்கட் பிரபு டே டைரக்ஷன் முடிஞ்சவுடனே நம்ம கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் சன் டிவி தயாரிப்பில் ஒரு படம் நடிக்கிறாரு. அப்புறம் ட்ரிபிள் ஆர் படித்த ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த அந்த தயாரிப்பாளர் நிறுவனமுடைய தயாரிப்பில் அட்லியோட டைரக்ஷனில் பெரும் பொருட்செலவு ஒரு படம் நடிக்கிறார். கிட்டத்தட்ட இன்னும் அவர் வந்து ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆக வேண்டிய கண்டிஷனில் இருக்கிறப்ப கணிசமான மன்றங்களை கேரளாவில் திரு விஜய் வைத்திருக்கிறார். கணிசமான ரசிகர்களை பெங்களூரில் திரு விஜய் வச்சிருக்கிறார். கணிசமான ஒரு மார்க்கெட் ஷேரை தெலுங்குல இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் வச்சிருக்காங்க. இப்படி இந்த இடத்துல எல்லாம் தனக்கு த தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை விஜய் வச்சிருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அவர் மார்க்கெட் வந்து கேரளாவில் பெரிய மார்க்கெட் அவருக்கு. அப்படி இருக்கப்ப இப்படி தமிழக வெற்றி கழகம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? மாற்று மொழி பேசுகிறவங்களாம், நான் சொல்கிறது இந்த மூணு படத்துக்குள்ளான சிக்கல் சொல்கிறேன். இனிமேல் இவர் படம் தெலுங்கில் பெரிய விலைக்கு போகுமா, மலையாளத்தில் பெரிய விலைக்கு போகுமா, கன்னடத்தில் பெரிய விலைக்கு போகுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி மும்பையிலும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைக்கிறப்ப இந்த கட்சியின் சார்பாக இவர் வராரு, இதில் தமிழகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் போடுறாங்க? நாலு பக்கமும் ஆட்கள் இருக்கிறாங்க, தெலுங்கு, கன்னடம், மலையாளம். நான் மூன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ரசிப்பார்கள், அவங்க நம்ம ஓட்டு எடுப்பாங்க தான். எந்த கட்சி தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சும் திராவிடம் தான் சேர்த்துப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிட்டார். இன்னும் அவர் படம் என்ன சொல்றாரு, நான் ஒரு படம் நடிச்சு முடிச்சிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் இன்னொரு படம் ரெண்டு படம் நடிச்சு முடிச்சுட்டு தான் நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்றப்ப இந்த மூன்று படத்திற்கான வியாபாரம் எந்த அளவு அங்கே செல்லுபடியாகும்? ஏனால் இதனால் வரையும் உங்களை ரசிகரை ரசிகராக பார்த்த மக்கள் அரசியல்வாதின்னு வந்தானா கொள்கை ரீதியாக அவங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் வரையும் உங்களை ரசித்த மக்கள் உங்களை நம்புவதற்கான என்னென்ன பணிகள் நீங்கள் செஞ்சீங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பேசிக்காகவே உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை தாண்டி உங்கள் கட்சியை நாங்கள் எடுத்துகிட்டு போகிற கண்டிஷன் இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் நாங்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க போகிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழக முதல்வராக வந்தால் போதும் போ போதும், நாங்கள் தேசிய கட்சிக்கு போக வேண்டியது அனைத்து இந்திய கே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறது வரவேற்கத்தக்கது, மாற்று இல்லை. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் நடித்து கொண்டிருக்கிற எல்லா படங்களையும் முடித்த பிறகு இந்த அறிவிப்பை வெளிப்பட்டீங்கன்னா யாரும் பொருளாதார ரீதியாக பிரச்சனைக்கு ஆக மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வேறு வேறு கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் உங்கள் படம் பார்த்தவர்களாம் உங்களை புறந்தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. வேறு வேறு அரசியல் கட்சியில் இருந்தவர்களெல்லாம் உங்கள் படத்தை பார்த்தால் புறந்தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஏங்க அவர் கட்சி ஆரம்பிச்சாங்க, எங்கள் தலைவர் படம் தாங்க நாங்கள் பார்ப்போம், எங்களுடைய தலைவர் வந்து இவருக்கு படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி தமிழக முன்னேற்ற தமிழக வெற்றி வெற்றி கழகம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா தெலுங்குலையும் கன்னடத்திலையும் மலையாளத்திலையும் பெருங்கொண்ட ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறவர்கள் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்றதை கண்டிப்பாக அந்த கோட் படத்தின் ரிசல்ட் நமக்கு சொல்லிவிடும். மீண்டும் ஒரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.